ஜபம் அப்படிங்கிறதான அந்த கான்செப்டில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த கடைசி காலத்தில் ஜபம் அதிகமாகி தேவைப்படுகிறது இன்றைக்கி நிறைய பேர் ஜெபிக்கவே வேண்டாம் அப்படிங்கிறதான துணிகரமான உபதேசத்துக்குள்ளே கடந்து போய்விட்டார்கள் ஜபமே தேவையில்லை ஜபிக்காமல் அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க ஆனால் ஜபமே தேவையில்லை இன்னும் சொல்ல போனால் ஜபத்தை விட மற்ற காரியங்களுக்கு ரொம்ப பவர் இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க இதில் இது எல்லாத்துக்கும் வேத வசனத்தில் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா வேத வசனத்தின அடிப்படையில் சொல்ல முடியாது அனுபவத்தின் அடிப்படையை சொல்ல முடியும் அப்படிம்பாங்க ஆனால் உண்மையிலேயே வசனத்தின்படி படி பார்த்தீங்கன்னா ஜெபம் எவ்வளவு முக்கியம் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய எழுதுன சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலையும் சரி இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு இந்த வசனங்கள் எல்லாம் வாசித்தா எதுக்கெல்லாம் ஜெபம் தேவை அப்படின்னு ஆண்டோர் சொல்லி வச்சிருக்கிறார் முதல்ல ஜெபத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னால் இயேசுவே ஜெபிக்கிறார் இருட்டோடே எழுந்துருச்சு போய் ஜெபமன் ஆருன்னு மார்க்கெழுன சுவிசேஷத்தில் இருக்கு அதிகாலையில் அவர் ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி மத்தியில் இருக்கு ஏசாய ஐம்பது நாளில் தனிப்பட்ட முறையில் அவர் தேவனோடு கூட ஜோம் பண்ணாரு அப்படின்னு இருக்கு இப்படி ஏசு கிறிஸ்துவே ஜபத்துல தான் அவருடைய ஊழியத்தை செஞ்சிருக்கிறார் ஜபம் எவ்வளோ முக்கியம் என்பதை நமக்கு காட்டியிருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் மத்தியை பதினேழு இருபத்தொன்று சொல்லுது பிசாசை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் இவ்வகையான பிசாசுகள் ஜபத்தினாலும் உபாசத்தனமின்றி ஓடாது ஜபமே தேவையில்லைன்னா எப்படி பிசாசு ஓடும் ரெண்டாவது நீங்கள் எதையாவது பெற்றுக்கொள்ள விரும்பினால் வசனம் தெளிவாக சொல்லுது என் நாமத்தினாலே ஜபத்தில் நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் அப்போ ஜபம் ரொம்ப முக்கியம் அவரோட நாமத்தினாலே பெற்றுக்கொள்வதற்கு அதை விட முக்கியம் மத்திய ஐயோ இருபத்தாறு முப்பத்தி ஆறுல ஆண்டவர் சொல்கிறாரு உபத்திரவத்திற்கு முன்பு அதாவது கெட்ஸ மனையில் அவர் ஜபித்தார்ன்னு இருக்கு ஒரு தடவைக்கு மூணு தடவை கூட வேற அவர் பிரேயர் சப்போர்ட்டை கேட்குறாரு ப்ரேயர் கூட வந்து ஜோம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு எதுக்காக அப்படின்னு சொன்னால் அவர் மிகப்பெரிய உபத்திரவத்துக்குள்ளே கடந்து போக போறாரு அந்த உபத்திரவத்தில் அவர் அந்த நிலை நிற்பதற்கு அந்த உபத்திரவத்தை கடந்து போவதற்கு ஜெயிப்பதற்கு ஜபம் ரொம்ப அவசியம் உபத்திரவத்தை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் உபத்திரவம் என்பது ஒரு பார்ட் உபத்திரவம் இல்லாமல் ஒரு பரிசுத்தனுடைய வாழ்க்கை இருக்காது அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை உபத்திரவத்தை கட எல்லாருமே வந்து சிங்க கம்பிக்கு போகணும்னு கிடையாது எல்லாருமே வந்து நெருப்புல தூக்கி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது நம்ம வாழ்க்கையில் நம்ம அளவுக்கு அவனவன் திராணிக்கத்தக்கதான உபத்திரவத்துக்குள்ளே நம்ம கடந்து போய்கிட்டு தான் இருக்கிறோம் இந்த உபத்திரவத்திலிருந்து நாம் கடந்து வந்து மீண்டும் ஆசீர்வாத நிலைமைக்கு வருவதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம் ஜெபிக்கிற மனுஷன் தான் அதில் நிற்க முடியும் அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இயேசுவே சொல்றாரு அதே மத்திய இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்னுல கெட் தான் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜோம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜோம் பண்ணுங்க வரும் சோதனைகளுக்கு நம்ம பலத்தோட நிற்கணும்னா அதுக்கு முன்னாடியே ஜோம் பண்ணணும் அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க இயேசுடைய வாழ்க்கை ஜெப வாழ்க்கை ஒரு வல்லமை கிரியர் செய்யறதுக்கு விடுதலை ஊழியர் செய்யறதுக்கு பிசாத தோர்த்தோம்னா ஜபம் தேவை சுகமளிக்கிறதுக்கு வேணும் அதை அப்படின்னு தாண்டி போதா உபத்திரத்தில் நிற்கிறதுக்கு வேணும் எல்லாத்துக்கும் வேணும் கடைசியாக வருகையை பத்தி பேசும்போது மார்க் பதிமூணு இருபத்தி மூணில் வருகையை பத்தி பேசும்போது அந்த நாளை குறித்து நீங்கள் அறியாது இருக்கிறபடினாலே விழுத்திருந்து ஜோமனுங்கள்னு வருகையை பத்தி பேசுறாரு அப்போ வருகை வரைக்கும் ஜபம் அவசியம் சரி வருகையோடு கூட ஜபம் முடிஞ்சிருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்தில் அஞ்சாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் ஜ தூப ஆகிய ஜப விண்ணப்பங்கள் பரலோகத்தில் ஏற்கப்படுகிறது பரலோகத்திலேயும் ஜபம் இருக்கு இன்னைக்கு ஜபமே தேவையில்ல அப்படிங்கிறவங்களுக்கு ஜபிக்க வேணான்னு சொல்றவங்களுக்கு அவங்க மத்தியில வசனத்தின்படி சொல்லிட்டு இருக்கிறோம் ஜபம் உங்க வாழ்க்கையில மிக மிக அவசியம் தனிப்பட்ட வாழ்க்கையில அதுவும் ரொம்ப அவசியம் நான் எப்பவும் சொல்லுவேன் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னொருத்தரை தரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அது உங்க ஊழியக்காரரோ எந்த ஊழியக்காரரையோ அவர்கள் நாங்கள் எல்லோருமே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஸ்பிரிச்சுவலி ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இருக்கிறோம் நீங்கள் ஜெபிச்சா கூட நாங்கள் ஜபிக்கலாம் உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கலாம் எல்லாம் செய்யலாம் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஜப வாழ்க்கை உங்களிடத்தில் தான் இருக்கிறது நீங்கள் ஸ்பிரிச்சுவலி ஜெயிக்கிறது உங்கள் ஜபத்தில் தான் இருக்குது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது உங்கள் ஜபத்தில் தான் இருக்குது நிறைய பேருக்கு என்னன்னு கேட்டால் அந்த ஊழியத்துக்கு கொடுக்குறோம் இந்த ஊழியத்துக்கு கொடுக்குறோம் அந்த ஊழியக்காரரை தெரியும் இந்த ஊழியக்காரரை தெரியும் அவர் நம்ம வீட்டுக்கு வந்தால் தங்கிட்டு போவார் ஒரு சிலருக்கெல்லாம் சர்ச்சுக்கு போகிறோம் மெம்பராக இருக்கிறோம் நம்ம சந்தா கட்டுறோம் அப்புறம் வந்துட்டு பாஸ்டருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இதெல்லாம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு போதுமானதல்ல இதெல்லாம் வந்து சுற்றி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு உங்கள் ப்ரேயர் ரொம்ப அவசியம் அதுவும் இந்த கடைசி காலத்தில் உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்கிறான் பிசாஸ் ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டு அதில் ரொம்ப பிஸியாக்கி எல்லாரும் சொல்கிற வார்த்தை ஜெபிக்கலையா முந்தியெல்லாம் எங்கே போனாலும் இன்று ஜபித்தீர்களா வேதம் வாசித்தர்களான்னு போட்டிருப்பாங்க இப்போல்லாம் அந்த கேள்வியே கிடையாது ஜபமே கிடையாது ஜபங்கிறது என்ன இன்னைக்கு நம்ம சும்மா அப்படி எந்திரிச்சு உக்காந்து படுக்கையில் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரஷ் பண்ணுறது கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படியே எழுந்திரிச்சு உக்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜபணி முடிச்சிட்டோம்னா நம்ம ஜபிச்சிட்டோன்னு அர்த்தம் அவ்வளோதான் சாட்டிஸ்ஃபைட் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் அதோடு கூட தான் இன்னைக்கு ஜப வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு நிறைய பேருக்கு இந்த தசமாங்கா நீங்கள் கொடுத்துட்டோம்னா அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கும் பரலகுத்துக்கு போயிடலான்னு நினைக்கிறாங்க நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்ததில் நீங்கள் திருப்பி கொடுத்துருக்குறீங்க அவ்வளோதான் அந்த விஷயம் நீங்கள் நன்றி அறிதல் உள் இருதயம் உள்ளவங்களாம் இருந்திருக்கிறீங்க இதே மாதிரி புறஜாதியாரிலும் நன்றி அறிவு இருதயம் உள்ளவங்க இருக்கிறாங்க அவங்கவுங்க கடவுளுக்கு கொடுக்குறவங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு உங்களுக்கு எங்கே வித்தியாசப்படுது நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிறீர்கள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் உட்காந்துருக்குறோம் ஒவ்வொரு நாளும் ஜபம் அவசியம் டெய்லி அதாவது இந்த சபா வாழ்க்கை ஒரு ரெண்டாயிரம் வருஷம் வாழ்க்கை ஏசு கிறிஸ்தவிலிருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷம் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் என்ன தெரியுமா முதல் ரெண்டாயிரம் வருஷம் இருக்கு இந்த பூமியில ஆதாம் முதல் கொண்டு ஆபரகம் வரைக்கும் இன்னும் சொல்ல போனா நோவா வரைக்கும் கரெக்டா சொன்னா நான் பைபிள வாசிச்சபோது ஆச்சரியமா இருந்துச்சு ஒரு இடத்துல கூட ஜெபித்தார்கள்னு கிடையாது ஆதாம்ல இருந்து நோவா காலம் வரைக்கும் ஜெபித்தாங்கன்னு கிடையாது ஆதாம் தப்பு செய்யறாரு ஆண்டவர் கேட்கிறாரு பழம் சாப்பிட்டாயா அப்படின்னு நான் விளக்கின கனியை புசித்தாயோ அந்த இடத்துல மட்டும் ஒருவேளை ஆதாம் ஜபித்திருந்தால் பாவ மன்னிப்பு கேட்டிருந்தால் அன்னைக்கு கதையே பாவ மன்னிப்பு கேட்கல ஜபிக்கல அடுத்து அப்படியே வாங்க காயின் காயின் இடத்துல வந்து கேக்கிறாரு உன் சகோதரன் எங்கே அவன் ரத்தம் என்னை நோக்கி கூப்பிட்டது காயின் சொல்றான் சுதந்திரவாளியோ ஜபம் இல்ல காயின் வம்சத்தில் ஒருத்தவராமேக்கு அவனும் சொல்றான் காயின் கொண்டுட்டேன் அவனும் சுயநீதி எனக்கும் ஏழு தலைமுறை பாவம் இவனுக்கும் சுயநீதி இருக்கு ஜபம் இல்ல அதுக்கப்புறம் அப்படியே வாங்க இதுவரைக்கும் யாரும் பண்ணல கூட ஜவம் ஆபேல் ஆபேல் கொலை செய்யப்பட்ட போது எப்படியோ இருக்கோம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு அவசரம் என்ன சொல்லுதுன்னா ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசும் ரத்தம் ஆபேலின் ரத்தம் கூப்பிட்டதுன்னு ஆண்டவர் சொல்றாரு எப்படி கூப்பிடுச்சு என்ன கூப்பிடுச்சுன்னு தெரியல ஆனால் கூப்பிட்டுச்சு ஒருவேளை நீங்கள் அதை ப்ரேயராக கூட வச்சுக்கலாம் ஒரு ஜபமாக கூட வச்சுக்கலாம் வெளியே மற்றபடி உயிரோடு இருக்கும்போது எந்த மனுஷனும் ஜோமன்னான்னு இல்லை ஏ நோக்கு கூட அவன் தேவனோடு கூட சஞ்சரித்தான் இருக்கு மேபி ஜோமன் இருக்கலாம் அதுக்கப்புறம் எப்ரேயரில் சொல்லும் பொழுது அவன் முன்னறிவித்தான் ஊழியம் பண்ணான்னு இருக்கு மேபி ஜோமன் இருக்கலாம் நோவா பற்றி சொல்லும் போது நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு ரெண்டு பேர் வருது அவரும் ஜோம் பண்ணாருங்கிற வார்த்தை வரல மேபி ஜெபித்திருக்கலாம் நமக்கு தெரியாது இந்த மூணு பேரை தவிர ஆபேல் ஏனோக்கு நோவாவை தவிர மற்ற யாருமே அதாவது பாவம் செய்த விழுந்து போனவர்கள்ல யாருமே ஜோ பண்ணாங்க மன்றாண்டாங்கன்னு நிற்காது அப்படின்னா கணக்கு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பூமியில ஜபமே இல்லை ஜபமே ஏறெடுக்கப்படலை கர்த்தரை நோக்கி ஒருத்தம் கூட கூப்பிடல அந்த தான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா பிரமாணம்னு ஒன்று கொண்டாடுறாரு கொண்டு வந்து எல்லாரும் என்னை நோக்கி பார்க்கணுங்கிறதுக்கு கொண்டு வராரு ஏன்னா பிரமாணம் வந்துச்சுன்னா பலி வரும் பலி வந்தால் தேவங்கிட்ட போவாங்க அங்கே தூப வர்க்கம் ஏற்கர் இருக்கப்படும் தூபவர்க்கம் என்பது ஜெபத்திற்கு அடையாளம் ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் வருஷம் யோசித்து பாருங்கள் முதல் ரெண்டாயிரம் வருஷம் பூமியில இருந்து ஜெபமே இல்லை ஒரு பிரேயர் கூட இல்லை மேபி இந்த மூணு பேர் பண்ணி இருக்கலாம் அதுவும் அவங்க பண்ணாங்கன்னு அங்கே இல்லை அதற்கு பிறகுதான் தான் வராரு வரார் ஆபரகாம் வரும்போது ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கிட்ட வந்துடுது பூமி ரெண்டாயிரம் வருஷமாக ஜெபம் இல்லாத ஒரு பூமி அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்து பாருங்க எவ்வளவு நாள் நீங்கள் ஜோமன் இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு ப்ரேயர் டைம்னு ஒன்று இருக்கா எல்லாத்துக்கும் டைம் இருக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை போடணும் நல்லா தெரியுது இல்லை சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் உட்காந்துருக்கணும் டாக்டர் சொல்லி டெய்லி டாக்டர் வாக்கிங் போக சொல்லி ஆன்லைனில் போய் கரெக்டாக லாகின் பண்ணணும் இல்லைன்னா எனக்கு வந்து அங்க அப்ரைசல்ல பிரச்சனை வரும் இதெல்லாம் பக்காவா பண்ண தெரியுது ஜபத்துக்கு எங்க நேரம் ஒரு வியாதி வந்துட்டா டாக்டர் சொல்றத அப்படியே கேக்குறோம் ஒரு சம்பளம் சொல்லி மேல அதிகாரிகள் சொல்றத அப்படியே கேட்கிறோம் ஆனா சர்வ வல்லமை உள்ள தேவன் அதிகாலையில் என்னை தேட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு கேட்டோமா காலை தோறும் அவருடைய கிருமை புதிதா இருக்கிறது சொல்லியிருக்கிறாரு கேட்டோமா அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான்னு சொல்றாரு கேட்டோமா இல்ல இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் நம்மள கிருமையாக இருக்கிறத நம்ம எக்ஸ்கூஸாக எடுத்துக்கிறோம் அதான் வசனம் சொல்லுது அவருடைய கிருபையை ரட்சிப்பு நீங்கள் நாம் இன்னைக்கு என்ன செய்யணும் ஒவ்வொரு நாளும் காலை வேலையிலே காத்து கொண்டு இருக்கணும் தேவ சமூகத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறான் என் ஆத்மா குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பதாகவே விழித்து கொள்ளுகிறதுன்னு சொல்கிறான் அப்படின்னா என்ன அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுறான் டைம் காலைல நாலு மணிக்கு ஏந்திரிப்பேன் அஞ்சு மணிக்கு ஏந்திரிப்பேன் கத்திர நான் வந்து துதிக்க போறேன் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறான் அதற்கு முன்பதாகவே என் ஆத்மா விழித்துக் கொள்ளுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த மூணு மணி நாலு மணி அஞ்சு மணி டைம் ஃபிக்ஸ் பண்றானா அந்த டைமுக்கு முன்னாடியே அவனுக்கு தூக்கம் கலைஞ்சு கர்த்தர துதிக்கிற துதி ஆத்மாவுக்குள்ள வந்துருது அப்படின்னா என்ன அர்த்தம் என் சரீரத்தை பார்க்கிலும் ஆத்மா இன்னும் வேகமாய் கத்தரை துதிக்க தொடங்குகிறது எப்பவுமே சரீரம் பலகீனம்தான் காலையில எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு நீங்க ஜோம் பண்ணும் அலாரம் வச்சிருப்பீங்க நீங்க எழுந்திருப்பீங்க ஆனா அவங்க சரீரம் சொல்லும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு சொல்லும் அந்த கொஞ்ச நேரங்கிற சரீரம் சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை உடனே அந்த இடத்துல நீங்கள் மறுப்பு தெரிவிச்சு இல்லை நான் கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுந்திரிச்சு உட்காந்து ஒரு சின்ன ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நீங்கள் சோத்திரம் பண்ணி பாருங்கள் அதற்கு பிறகு உங்கள் சரீரம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும் கொஞ்ச நாள் தான் இந்த போராட்டம் இருக்கும் உங்கள் ஆவிக்கும் உங்கள் சரீரத்துக்குமான போராட்டம் இது நீங்கள் போது உங்கள் சரீரத்தை உங்கள் ஆவி உற்சாகமாக உள்ளது அது எழுந்திரிக்கும் உங்கள் சரீரம் கொஞ்சம் தடுக்கும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாம் நீங்கள் கண்ணை முடிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி ஆயிருக்கும் சே அதுக்குள்ளேயே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இங்கே தான் உங்கள் சரீரம் உங்களுக்கு விரோதமாக போராடும் நீங்கள் அந்த நேரத்தில் மட்டும் எழுந்திருச்சு நல்லா ஜோமெண்ட் அதுக்கப்புறம் கூட ஒரு அரை மணி நேரம் தூங்குங்க ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்குங்க அது கூட நான் நான் சொல்லுவேன் அவன் ஏன்னா சில சொல்லுவாங்க காலையிலே எழுந்திருச்சுட்டு அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருக்குது தூக்க கலக்கமாக இருக்குது ஒரு அரை மணி நேரம் தூங்க இல்லை மதியானத்தில் அரை மணி நேரம் தூங்கலாம் தப்பே கிடையாது ஆனால் காலையில் கத்தரை தேடுதல் வெரி இம்பார்ட்டண்ட் இன்றைக்கி உள்ள தலைமுறைக்கு நான் பெற்றோருக்கு சொல்லுகிறேன் இன்றைக்கு உள்ள தலைமுறைக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு தயவு செய்து இந்த அதிகாலையில் எழுந்திருக்கிறது சொல்லிக் கொடுங்க ஏன் இன்றைக்கி நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒம்பது மணிக்கு ஆன்லைன் கிளாஸ்னால் எட்டரைக்கு தான் எழுந்திருக்குது எற்றைக்கு எழுந்திரிச்சு அப்படியே குளிக்கிறதுலாம் கிடையாது அதாவது நமக்கெல்லாம் ஸ்கூலில் நல்ல பழக்கம் சொல்லி கொடுத்தாங்க பைபிளில் உள்ளதை தான் அவங்க வேறு விதமாக சொல்லி கொடுத்தாங்க கூழானாலும் குளித்து குடி காலை எழுந்திரிக்கும் போதே குளிச்சிடணும் அப்படியே ஆடையை நல்லா துவச்சி போடணும் சுத்தமானதை உடுத்து இதெல்லாம் நம்ம ஆண்டவர் சொன்னார் நம்மளை சுத்தமாக வச்சுக்க சொன்னார் நல்ல ஆகாரம் சாப்பிட சொன்னார் நீட்டாக இருக்க சொன்னார் ஆனால் இன்றைக்கி காலை எழுந்திரிச்சு அப்படியே ப்ரஷ் பண்ணிட்டு வந்து நேராக ஆன்லைன் கிளாஸில் உட்காருது அங்கேயே காஃபி சாப்பிடுது அங்கேயே பூஸ்ட் குடிக்குது அங்கேயே சாப்பாடு டிஃபனும் சாப்பிடுது அந்த நேரத்துக்கு மட்டும் வீடியோவை கட் பண்ணிக்கிது இது நடக்க எப்படி இந்த பிள்ளை நாளைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரும் ஆன்லைன் கிளாஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பெற்றோர் உங்கள் பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களா எட்டு மணிக்கு எழுந்திருக்கிற பிள்ளைய ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திருக்க சொல்லுங்க ஆறு மணிக்கு எழுந்திருக்க சொல்லுங்க ஒன் ஹவர் உட்காந்து மிளகால் போட்டு பைபிளை வாசிக்க சொல்லுங்க ஒரு ஜோமான சொல்லுங்க இல்லாம உனக்கு காஃபி இல்லைன்னு சொல்லுங்க முதல்ல அவங்க தகராறு பண்ணுவாங்க நான் சொல்லுவேன் அவருடைய ஆவைக்குரிய வாழ்க்கைக்காக நீங்கள் எவ்வளவு கண்டிப்பா வேணா இருக்கலாம் அவங்கள திருப்பி கொண்டு வரணும் ஏன் தெரியுமா ஒருவேளை படிப்பு இல்லை ஒரு நாள் ஆப்சன்ட் ஆனால் கூட பரவாயில்ல அதை நீங்க பாத்துக்கிறது எழுதிக்கலாம் யார்த்தையாவது கேட்டு வாங்கி எழுதிக்கலாம் ஆனா உங்களுடைய ஆத்மா உங்க பிள்ளைகளுடைய ஆத்மா வீணாய் போனால் என்ன ஆகும் கொஞ்சம் யோசித்து பாருங்க இன்னைக்கு கடைசி காலத்துல ஜபம் மறக்கப்பட்ட ஒரு எக்ஸசைஸ் ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ் பெரியவங்களாம் இன்றைக்கி பாருங்க அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர் ஆன பிறகு காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்குலாம் எழுந்திரிச்சு உட்காந்து ஜோம் பண்ணுவாங்க உடனே இங்கே இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்களுக்கு தூக்கம் வரல வயசாகி போச்சு அதனால் உட்காந்து காலையிலேயே எழுந்திரிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க போன ஜென்ரேஷனில் நம்முடைய பெற்றோர் நமக்கு சொல்லி கொடுத்த மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று ஆவிக்குரிய குடும்பத்தில் இருக்கட்டும் ஏ பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் சொல்கிற கிறிஸ்தவ குடும்பங்கள்ல கூட சரி காலையில் எழுந்திருச்சு பைபிள் வாசித்து ஜோம் ஜோமன்னா தான் காஃபின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா கிடையாது அது கூட ஒரு படி மேலே போய் சில இடத்துல இன்னைக்கு என்ன பைபிள் வாசனை வாசிச்சா சொல்லுன்னு சொல்லுவாங்க இன்னைக்கு பிள்ளைகளுக்கு செல்லங்கிற பேரில் நம்ம பிசாசின் கையிலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் படிப்புக்கு செல்லம் கொடுங்க தப்பு கிடையாது இந்த படிப்பு இல்லாட்டி இன்னொரு படிப்பு கூட படிச்சுக்கலாம் வாங்கி கொடுக்கறதுல செல்லம் கொடுங்க நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்குறோம் சாப்பாடு விஷயத்தில் கூட செல்லம் கொடுங்க தப்பு கிடையாது ஆனால் ஸ்பிரிச்சுவல் விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ் இதுதான் இப்படித்தான் ஆண்டவரே அப்படி தான் சொல்கிறாரு பிள்ளைகளுக்கு உன் சொத்து மொத்தம் கொடு அது ஒன்றும் தப்பே கிடையாதுங்கிறாரு ஆனால் நான் உனக்கு செய்ததை உன் பிள்ளைகள் காதுபட வாசி உன் பிள்ளைகளுக்கு எழுதி கொடு வலது கைகளிலே எழுதி போடு நெற்றிகளுக்கு நடுவில் எழுதி போடுங்கிறார் காரணம் என்ன இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் ஸ்பிரிச்சுவலி வீக் அதில் மெயின் வீக் எது பிரேயர் இன்னைக்கு ப்ரேயரே கிடையாது முழங்கால் போட முடியுதா இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு முன்னாடி உள்ள பாரு பாருங்க வீட்டில் உள்ளவங்களை பாருங்க நேர் முழங்காலில் ஒரு மணி நேரம் நிற்பாங்க அரை மணி நேரம் நிற்பாங்க இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு நேர் முழங்கால் தான் என்னன்னே தெரியாது ஒன்று உக்காந்துருக்கு இல்லை சாஞ்சிருக்கு ஏன் முழங்கால் போடணுமா அவசியமா இன்னைக்கு எல்லாம் கேள்வி கேட்கறது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதான் வசனம் சொல்லுது இல்லையா தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தெரிந்து கொண்டார்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி கடைசி காலத்தில் சில ஊழியக்காரங்களும் வந்து நீ பண்ண வேண்டாம் பண்ணதான் எதுக்கு ஜெபெலாம் அவசியம் இல்லை அதை விட ரெண்டு டான்ஸ் போடு நீ ஜெபத்தை காட்டில அதுக்கு பவர் இருக்கு நீ ஃபாஸ்டிங் பண்ணுறத விட ரெண்டு பாட்டு பாடு அதுக்கு பவர் இருக்கு இப்படி சொல்லி நம்ம பிள்ளைகளை ஜபிக்க விடாம கெடுத்து அதையும் தாண்டி நம்ம பிள்ளைகளுக்கு இன்றைக்கி முழங்கால் போகிறதுனா என்னன்னு தெரியாது நேர் முழங்கால்னா என்னன்னு தெரியாது தேவனை நோக்கி ஜெபிக்கிறதுனா என்னன்னு தெரியாது ஒரு ஜென்ரேஷனே ஸ்பிரிச்சுவலி ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு தயவு செய்து சொல்கிறேன் இன்னையிலிருந்து முடிவெடுங்க காலையில் உங்கள் பிள்ளைகளை நீங்களும் எழும்புங்க எழுந்திருச்சு தேவ சமூகத்தில் ஒரு ஆஃப் அன் அவர் இப்பவும் சொல்கிறேன் இந்த அரை மணி நேரம் ப்ரோக்ராமை பார்த்துட்டா இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஜப வாழ்க்கைக்கான ஆல்டர்னேட்டு நினைக்காதீங்க இது ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் அவர் ப்ரோக்ராம் அவ்வளோதான் அதிகாலையில் எழுந்திருக்கணும் தேவ சமூகத்தில் உட்காரணும் ஒரு அரை மணி நேரமாவது உட்காருங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்கள் பிள்ளைகளையும் எழுப்புங்க புறஜாதியாரோட வீடுகளில் பாருங்கள் பண்டிகை நாட்கள் வந்தால் காலைல அஞ்சு மணிக்கு எழுப்பி பிள்ளைகளை உட்கார வச்சு தலையில் எண்ணெய் தேய்ச்சி அவங்கள புது ட்ரெஸ் போட வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு சில மார்க்கத்தாரை பாருங்கள் இரவில் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை கூட்டிகிட்டு போய் நைட்டெல்லாம் முழிக்க வைக்கிறாங்க ஏன்னா நீங்கள் முழிச்சிருந்தால் ஆசீர்வாதம்னு சொல்லி பிள்ளைகளும் முழிச்சிருக்கு நம்ம பிள்ளைகளை பாருங்கள் காலையில் அதிகாலை எழுந்திரிக்கிறதே கிடையாது காலை இன்னொருனா என்னன்னே தெரியாது ஆகவே தயவு செய்து நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நீங்களும் உங்களுடைய ஜப வாழ்க்கையில் ஸ்ட்ராங் ஆகுங்க எவ்வளவு சம்பாரித்தாலும் எவ்வளவு சேர்த்தாலும் ஜெபிக்காமல் ஒன்றும் நடக்காது இதோடைய பாதுகாப்பு உங்கள் ஸ்பிரிச்சுவல் உங்களுடைய உலக பாதுகாப்பு ஸ்பிரிச்சுவல் வளையத்துக்குள்ளே தான் இருக்குது இன்றைக்கி ஸ்பிரிச்சுவல் வளையம் ஸ்ட்ராங்கா இல்லாட்டி உங்கள் உலக ஆசிர்வாதத்தை பிசாசு ஈஸியாக தூக்கிட்டு போயிடும் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஸோ நம்ம ஜெபிக்க போகிறோம் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜோம் பண்ண போகிறோம் உங்கள் ஜப வாழ்க்கைக்காக ஜோம் பண்ண போகிறோம் நாலைய தினத்தில் வேறொரு இதே ஜபத்தை குறித்த வேதாகமத்தில் உள்ளதான சில முக்கியமான ஆட்கள் இருக்கிறாங்க அவங்களாம் எப்படி ஜோம் பண்ணாங்கன்றதை எததுக்காக ஜோம் பண்ணாங்கிறத தொடர்ச்சியாக கத்தருக்கு சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் நாம் பார்க்க போகிறோம் நம்ம ஜெபிக்கலாமா சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி தேவனோடு கூட இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் பா உங்களோடு கூட நாங்கள் தொடங்குகிறோம் நாங்கள் மாத்திரமல்ல குடும்பமாய் தொடங்குகிறோம் எங்கள் பிள்ளைகளோடு கூட நாங்கள் தொடங்குகிறோம் அண்டவரே ஒவ்வொரு வீடும் அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற வீடாய் மாறட்டும் ஒவ்வொரு வீட்டிலும் கத்தரை துதிக்கிற துதி கேட்கட்டும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளிருந்தும் கத்தரை ஆராதிக்கிற ஆராதனை வரட்டும் ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் காலை வேலையில் கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படட்டும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாக இருந்து தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் நடக்கட்டும் ஒவ்வொரு வீட்டுக்கு நேராக பரலோகம் திருப்பப்படட்டும் பரலோகத்தில் இருக்கிறவருடைய செவிகளும் கண்களும் எங்கள் வீடுகளுக்கு நேராக வரட்டும் உறங்கி கொண்டிருக்கிற வீடுகளில் இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வருவதாக ஜெபா ஆவி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இறங்கி வருவதாக ஒவ்வொரு வீட்டு குடும்பத் தலைவர் மேலும் குடும்ப தலைமை மேலும் பிள்ளைகள் மேலும் ஜபத்தின் ஆவி இறங்கி வரும்படி நாங்கள் ஜபிக்கிறோம் ஒவ்வொருத்தரும் குடும்பமாக அதிகாலை வேலையை எழும்பி நிற்க கத்தற் கிருவை பாராட்டு வீராக சரீரத்தில் காணப்படுகிற சோம்பேறித்தனங்கள் பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மலம் பண்ணுகிறோம் எங்கள் ஆவியோடு உற்சாகத்தோடு கூட எங்கள் மாம்சமும் சேர்ந்து கொள்ளட்டும் நாங்கள் ஆவியோடும் உண்மையோடு முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் உண்மை தேட கத்தர் கிருபை தருவீராக அன்றவரே எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களுக்கும் ஜம் ஒரு மிகப்பெரிய ஷீல்டாக இருப்பதுக்காக ஸ்தோத்திரம் எங்கள் ஒவ்வொரு ஆவிக்குரிய அந்த ஷீல்டை கையில பிடித்து கொண்டு நிற்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம் கத்தனின் அப்படி செய்கிற ஒரு தயவுக்காக நமக்கு நன்றி மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் ஒவ்வொரு வீட்டையும் இயேசுவின் நாமத்தில் வேலி அடைக்கிறோம் எங்க பிள்ளைகளும் எங்களுடைய பெற்றோர்களும் ஜப வீரர்களாய் மாறுவார்களாக அண்டவரே அவர்கள் எந்த ஊழியக்காரனையும் ஊழியங்களையும் டிபெண்ட் பண்ணி அல்லாப்பா ஆண்டவரே அவர்கள் தங்கள் சுய ஆவிக்குரிய பலத்திலே நிற்க கிருபை தருவீராக ஆவியானவர் அதற்கு உதவி செய்வீராக எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன்